My channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேரள மாநிலத்தில் ரப்பர் தோட்டம். ரப்பரு எப்படி பால் வருது, ரப்பரு எப்படியெல்லாம் இது வருதுன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் பாருங்கள். அதாவதுங்க ரப்பரு, அதாவது ரப்பர் மரம் பாருங்கள். அந்த ரப்பர் மரம் எப்பவுமே நேராக தான் இருக்குது. அதாவது சைடில் குருத்தெல்லாம் வராது. அதாவது ரப்பர் இப்படி வெட்டிடுவாங்க பாருங்க. பாரு எந்த அளவுக்கு வருதுன்னு ஒரு வெட்டிகிட்டே வந்துட்டுருக்கேன். ஒரு இது கப்பு ஃபுல்லாக, அதாவது ஓரளவுக்கு முக்கால்வாசி நம்மன்ன அதுக்கப்புறம் ட்ரம்மில் ஏற்றிடுவாங்க. அந்த ட்ரம்மை நான் காட்டுறேன்னு இருங்க. பாருங்க, இங்கே ஒரு ரப்பர் மரம் வந்துட்டுருக்குது பாருங்க. ஃபுல்லாக வெட்டிட்டு போயிடுவாங்க. இன்னும் நீ வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வருவாங்க. அதாவது காலையில் மூணு மணிக்கு வெ வெட்டுறக்கு வந்துடுவாங்க. வெட்டிட்டு ஒரு ஆறு மணிக்கு போயிடுவாங்க. ஆறு மணிக்குள்ளே வெட்டிட்டு போயிடுவாங்க. பாருங்கள், எல்லா பக்கம் வந்துட்டுருக்குது. இது பாருங்க, இது பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க. இந்த இது வரைக்கும் அப்படி ஓரளவுக்கு ரப்பர் மரத்தோட லைஃப் வந்து பத்து வருஷம்தான். அதுக்கப்புறம் அந்த மரத்தை வெட்டிட்டு வேறு பக்கம் வச்சுருவாங்க. பாருங்கள் எப்படி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், எப்படி உழுகுன்னு பாருங்கள். இதை காட்டுறேன் பாருங்க. ரப்பர் ஓவர் ஸ்மெல், இந்த ஸ்மெல்லு ரொம்ப ரப்பர் வாசம் ஓவர் வாசம் இருக்குது. இதில் ஏசிட் மிக்ஸ் பண்ணி தான் ரப்பர் கலக்குவாங்க. பாருங்கள், எல்லா பக்கம் ரப்பர் தான். கேரளாவில் பிரதானமே ரப்பர் தொழில் தான். பாருங்க, ஓரளவுக்கு நம்புறோங்க. இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு ரப்பர் தான் மெயினாக. அவங்களுக்கு ரப்பர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயும் ரப்பர் மிக ரப்பரில் பல வகையான இருக்குதுங்க. அது வந்து கேரளாவில் ரப்பர் தொழில் மெயினான முக்கியமான ஒரு இது. ஏன்னா அங்கே க எல்லோரும் கூலி வேலைக்கு போவாங்க. இங்கே கேரளாவில் கூலி வேலையே ரப்பர் தொழில் தான். பாருங்கள் மரம் பாருங்கள். ரப்பர் மரத்தை பொறுத்தளவுக்கு மரம் கிளை நேராக தான் போகும், எங்கேயும் சைடில் அகலமாக வராது. ரெண்டு கொம்பு இருக்குது, அவ்வளோதான். அது அந்த பாருங்க ஒரு அது வந்து சின்ன ரப்பர் மரம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ ரொம்ப பெரிய ரப்பர் மரம். அதாவது ஒரு ரப்பர் மரத்துக்கு லைஃப் வந்து பத்து வருஷம்தான். காலையில் மூணு மணிக்கு வெட்டுவாங்க. வெட்டினா உங்களுக்கு ஆறு மணி வரைக்கும் வெட்டுவாங்க, அஞ்சரை மணி வரைக்கும் வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்துட்டு பத்தரை மணிக்கு இது இவ இந்த கப்பில் இருக்கிறத ஒரு ட்ரம்மில் ஊற்றுவாங்க. ஊற்றி நப்பிட்டு ஒரு ட்ரே இருக்குங்க, அகலமான ட்ரே சீட்டு, அதில் வந்து ஊற்றி வச்சு வந்து சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு மிஷினில் போட்டு உருட்டுவாங்க. அதான் ரப்பர். அதையும் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு கருப்பு கலர் ஆகணும், காயணுங்க. காஞ்சி அதுக்கப்புறம் ரப்பர் ஃபேக்ட்ரியில் கொண்டு போய் கிலோ கணக்கு விற்றுருவாங்க. அதாவது இது ரப்பர் வந்து ஊற்றிட்டு ட்ரேயில் ஊற்றிட்டு ஏசிட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏசிட்டு வேறு அந்த ட்ரம்மை காட்டுறேன் பாருங்க. கேரளாவில் ரப்பர் மரத்தின் ஓட தொழில் இப்படி தான் இருக்குது. சில பேர்த்து யூடியூப்பில் உட்காந்துட்டு குடும்ப கதையுமே இதையும் பார்க்குற ஆளுகளுக்கு இந்த மாதிரி தெரியாது. நாலேஜுங்கிறது பல விதத்தில் இருக்குது. பாருங்க, அடிங்க தள்ளுக்கு ரப்பர் தான். இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரம் இருக்குங்க. ஒரு ஆள் நாள் கண்டிப்பாக வெட்ட முடியாது. ரெண்டு பேர் தான் இந்த வேலையை பண்ணுவாங்க. ஏன்னா நான் காலையிலேயே மூன்றரை மணிக்கே பார்த்தேன், அவர் வெட்டிகிட்டு இருந்தார். அந்நேரத்துக்கு கருகும்னு வீடியோ எடுக்க முடியாது. அவர் அந்த லைட்டு போட்டு தான் வெட்டுவாங்க. இந்த காட்டுக்குள்ளே பாம்புகள்லாம் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் லைட்டு போட்டு அவங்களுக்கு பழக்கமான தொழில். பாருங்க, எல்லாமே ரப்பர் தாங்க. அங்கே ஒரு சில இடத்துல மட்டும் ரப்பர், ஒரு ரப்பர் மரத்துக்கும் இன்னொரு ரப்பர் மரத்துக்குமே டிஃப்ரென்ஸ் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு பாருங்கள். பாருங்க, ஒரு மரத்துக்கு அப்படி தான் வைப்பாங்க ரப்பர். கசகசன்னு வைக்க மாட்டாங்க, வராது. இந்த ரப்பரை எடுத்துட்டு பாருங்க, அந்த பக்கெட்டில் அதை ஊற்றுவாங்க. அதில் ஊற்றிட்டு ஏசிட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏசிட்டு மிக்ஸ் பண்ணி அதில் ட்ரேயில் போட்டு இது பண்ணுவாங்க. பாருங்க பாரு, இது வந்து ஏசிட்டு, இது வந்து ஏசிட்டு, இந்த ட்ரம்மில் இருக்கிறது ஏசிட்டு. அதை மிக்ஸ் பண்ணி ஊற்றுவாங்க. இதில் தான் ஏசிட் இருக்குது. ஏசிட்டு மிக்ஸ் பண்ணி அந்த கப்பில் ஊற்றி மொத்தமாக ஊற்றி இது பண்ணுவாங்க, உருட்டுவாங்க. ஓகே, இது ரப்பர் மரத்தை சம்மந்த வீடியோ, ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ. இது பார்த்து ரசிக்கலாம். பிடிக்கலினா வேறு வீடியோ போய் பார்த்து ரசிக்கவும். நன்றி, வணக்கம்.